ம். வணக்கம். நான் வந்து சில கட்டுரைகள் எழுதியிருக்கேன். எனக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். அந்த கேள்விகளை வந்து கட்டுரை மூலமாக கேட்டு அதை வந்து அதுக்கு பதில் சொல்லணும்னு நினைப்பேன். அது என்னுடைய முறை வந்து மெத்தட் எப்படி அப்படின்னா, யார் கூடயாவது பேசுகிற மாதிரி பேசினேன்னா அந்த கட்டுரை வந்து அது அதுக்கு உண்டான விடை வந்து எனக்கு கிடைக்கிற மாதிரி தோணும். யாரை வைக்கிறது அப்படின்னா, நேர்மையான பதில் எனக்கு வரணும் அப்படின்னா கடவுள் கூட பேசுகிறத வந்து பேசுகிற மாதிரி அந்த கட்டுரையை அமைச்சிருப்பேன். அப்படி ஒரு கட்டுரையில் வந்து ஒரு மையப்பகுதி, கட்டுரையினுடைய சாராம்சம், அதை இப்போ உங்கள்கிட்ட நான் வாசித்து காமிக்கிறேன். வாசித்துட்டு அதுக்கு உண்டான விரிவு விரிவுகளை, அது என்ன பொருள் என்ன அர்த்தங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த க கட்டுரையினுடைய மையப்பகுதி. எதை இழந்தான் மனிதன் எல்லோரிடத்திலும் பிரியமுள்ளவன் ஆகிறான். அகந்தையை விட்டொழித்தால் மனிதன் எல்லோராலும் விரும்பப்படுவான். எதை இழந்தால் சந்தோஷமடையலாம்? பேராசையை இழந்தால் சந்தோஷமாய் இருக்கலாம். எதை இழந்தால் துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்? கோபத்தை இழந்தால் துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். ஒருவரது வாழ்க்கையில் தெய்வீக வாழ்க்கை என்பது எப்போது ஆரம்பிக்கிறது? ஒருவனிடம் எப்போது தியாகம் தோன்றுகிறதோ அப்போதிருந்தே உண்மையான ஆன்மீக வாழ்க்கையும் துவங்குகிறது. இன்பம் எங்கிருக்கிறது? நிம்மதி உள்ள இடத்தில். நிம்மதி எங்கிருக்கிறது? நிறைவு உள்ள இடத்தில். நிறைவு உள்ள இடம் எது? கடவுள் இருக்கும் இடம். அதை எப்படி தெரிந்து கொள்வது? அன்பு மனம் எதுவோ அதுவே கடவுள் இருக்கும் இடம். அன்பு மனம் என்பவர் எப்படி இருப்பார்? மௌனமாய் இருப்பாரா? அமைதியாய் இருப்பாரா? மௌனமாய் இருப்பவரெல்லாம் அமைதியாய் இருப்பவர் என்பதில்லை. வழி தொலைத்தோருக்கு திசை காட்டியாய், மொழி தொலைத்தோருக்கு முகவரி எடுத்துச் சொன்னவராய், விழி தொலைத்தோருக்கு பார்வை கொடுத்தவராய், பழி கொண்டோருக்கெல்லாம் பாவம் தொலைத்திடச் செய்தவராய், வீதியோரத்திலே பசியாலும் பிணியாலும் புரைக்க புறக்கணிக்கப்பட்டவரை சுமந்து வந்து நோய் தீர்த்த நல்லுள்ளமாய் இருப்போரெல்லாம் என் மொழியில் அன்பு மனம் பெற்றவர், அருள் உள்ளம் பெற்றவர். அவர்கள் அமைதியற்று இருப்பது போல் தெரிந்தாலும் அமைதியும் அன்பும் ஆக்கமும் உள்ளுக்குள்ளே பூத்து நிற்பவர் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். இந்த கேள்வியில இதுல வந்து எனக்கு என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிறருக்காக நன்மை செய்யறதுங்கிறது வந்து நம்மளுடைய பிரின்சிபிளா வச்சுக்கணும். அப்படி செஞ்சா வந்து நல்ல ம மனுஷன் அப்படின்னு யாருக்கு வந்து தியாக மனப்பான்மை தோன்றுகிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில ஆன்மீக வாழ்க்கை துவங்குகிறது அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். ஆன்மீக வாழ்க்கைங்கிறது கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு பக்கம். அது ஒரு நம்ம சாமியை கும்பிடுறதுங்கிறது நம்மளுடைய டிசிப்ளின், நம்மளுடைய தன்னம்பிக்கை, இதெல்லாம் உயர்றதுக்கு ஒரு வழி. ஆனா பிரத்தியாருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது, புரியாதவங்களுக்கு புரிய வைக்கிறது, நோயுற்று கிடக்கிறவங்களுக்கு அந்த நோய் தீர்றதுக்கு வழி சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கஷ்டப்படும் போது மற்ற பிரத்தியாருக்கு உதவி செய்யறதாக என்னுடைய இது. அந்த இதை செய்யக்கூடிய ஒரு மனுஷன் வந்து நல்லவன் அப்படின்னா அவன் வந்து அவனை எப்படி நம்ம அடையாளப்படுத்துறோம் அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா அவனுடைய அகம்பாவத்திலிருந்து எதுலேருந்து விடுபட்டால் அவன் வந்து சந்தோஷம் அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்வியாக கேட்கும்போது முதல்ல அகம்பாவத்தை விட சொல்கிறோம். அகம்பாவம்னா ஈகோ. ஈகோவை விட்டால் அவன் வந்து எல்லாராலையும் விரும்பப்படுறவன் ஆகிறான் அப்படிங்கிறது வந்து என்னோட அந்த பதிலாக வருது. எல்லாராலையும் விரும்பப்படுறதுன்னா எப்படி, நம்ம நம்ம நம் நம்ம ஒருத்தர்கிட்ட பழகணும் அப்படின்னா அவன் வந்து நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னால் நமக்கு அவங்கள பிடிக்காது. நம்மளே வந்து அந்த மாதிரி பேசுறவங்களா இருந்திருந்தோம் அப்படின்னா நம்மளை நாலு பேருக்கு பிடிக்காது. அப்போ அந்த நான் எனக்கு இது தெரியும் அது தெரியும் அப்படிங்கிற சொல்லாம அந்த செயலை வந்து நம்ம செயல்பூர்வமாக காமிக்கும் போது தான் மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ற இது வரும். அதே நேரத்தில் எல்லாராலையும் பிடி விரும்பப்படுறவங்களா இருக்கும். முதல்ல நம்ம வந்து ஈகோவை கழட்டணும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய கோபத்தை கழட்டணும். கோபத்தை கழட்டினா துன்பத்திலிருந்து விடுதலை வரும். நமக்கு வந்து துன்பம் எதுல எப்படி வரும் அப்படின்னா பிரச்சனைகள் வரும்போது நமக்கு வந்து துன்பம் வரும். அந்த பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கவே இருக்காது. அந்த பிரச்சனைகளை வழி விடுவிக்கிறதுக்கு வந்து கோபத்தை முதல்ல குறைச்சிட்டோம்னா அந்த பிரச்சனை வந்து ஈஸியாக நமக்கு செல்றதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக முடிக்கிறதுக்கு உண்டான தைரியமும் வரும், எல்லாம் வரும். எல்லாரோட அணுகுமுறை எல்லாரையும் கலந்து பேசி விடுவிக்கிறதுக்கு வந்து கட்டாயம் கோபத்தை இது பண்ணணும். எதுல இருந்து எது வந்து நமக்கு விடுவிச்சா சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னா பேராசையை விட்டா சந்தோஷம் கிடைக்கும். நம்மளுடைய எந்த ஸ்டெப்ல இருக்கோமோ அந்த ஸ்டெப்ல இருக்கக்கூடிய நியாயமான ஆசைகள், இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது நியாயமான ஆசை. அதை விட்டுட்டு நம்ம ஸ்டேட்டஸ்ல இருந்து இந்த எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறோமோ அதை விட அதை அதை வாங்கிடணும் இதை வாங்கிடணும் நம்மளுடைய வருமானத்துக்கு மிஞ்சின ஆசை வச்சுக்கிறது பேராசை. அந்த பேராசையை விடுவிச்சிட்டோம்னா கட்டாயம் நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிறது அதனுடைய விடையா வருது. அப்ப இன்பம் எங்க இருக்கிறது அப்படின்னா நிம்மதி இருக்கிற இடத்துல இன்பம் இருக்கும். நிம்மதி எங்கிருந்து வரும்? திருப்தியான மனசு, அகந்தை இல்லாத மனசு, துன்பத்தை வந்து பெருசா நினைக்காத மனசு. இங்கெல்லாம் வந்து கட்டாயம் இன்பம் இருக்கத்தான் செய்யும். அங்கதான் நிம்மதியும் இருக்க முடியும். நிம்மதி இருந்தா தான் வந்து மனுஷன் நிம்மதியா இருந்தா நம்ம வந்து உங்க இப்ப கேட்குற எல்லாருக்கும் வந்து தெரியும், ஒரு ப்ராஜெக்ட் நீங்க செஞ்சு முடிச்சீங்கன்னா அன்னைக்குதான் வந்து செய்ய செய்யும் போது சந்தோஷமா இல்லையா அப்படிங்கிறத செஞ்சு செய்யும் போது சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த ப்ராஜெக்டை செஞ்சு முடிக்கும் போது வர்ற நிம்மதி, அந்த நிம்மதியிலிருந்து வர்ற நம்மளால வந்து இது செய்ய முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், உம் இதெல்லாம் சேர்ந்து இதுதான் வந்து இன்பம், உண்மையான இன்பமா இருக்கும். இந்த நிம்மதி எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா நிறைவான மனசுல இருந்து தான் வர முடியும். அஹ் நிறைவான மனசுனா ஆஹ் ஒரு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த வேலையை யோசிக்கும் போது, அடுத்த பிரச்சனையை யோசிக்கும் போது இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைவான மனசு எப்படி கிடைக்க முடியும்? உம் ஒரு வேலையை செஞ்சோம்னா அந்த வேலையை நிறைவா செஞ்சு முடிக்கும் போது நிம்மதி கட்டாயம் இருக்கும். அந்த நிம்மதி வந்து இருக்கிற இடம் அது வந்து எப்போ வரும் அப்படின்னா, மனசு வந்து திருப்தி ஆயிரும். ஒரு வேலையை செய்யும் போது இந்த ஒரு ஒரு வருமானம் வந்து இது போதும் அப்படின்னு, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடு வந்து ஓரளவுக்கு நம்ம வயிறு கொள்ளு மட்டும்தான் நம்மளால சாப்பிட முடியும். உம் அதுக்கு மேல வந்து நம்ம போதும்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து ஆசைகள் நிறைய இருந்தா தான் நிறைய ச- சாதிக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனாலுமே வந்து கொடுக்கிற விஷயத்த வந்து கடவுள் கொடுத்ததை வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறதுங்கிறது வந்து போதுங்கிற மனசு இருக்கும்போது தான் அந்த சந்தோஷமா ஏத்துக்கிட முடியும். அப்படி ஏத்துக்கிட்டு பாருங்க, உங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம் கிடைக்கும். இந்த இந்த நிறைவு உள்ள மனம், நிம்மதி உள்ள மனம், இதெல்லாம் இருக்கே இந்த இடமெல்லாம், இந்த இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, இது கடவுள் இருக்கும் இடம் என்று நம்ம வந்து சான்றோர்கள்லாம் சொல்றாங்க. இதைத்தான் வந்து கடவுள் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்றாங்க. நிம்மதி எங்கிருக்கிறதோ அங்குதான் கடவுள் இருக்கிறார். இன்பம் எங்கிருக்கிறதோ அங்குதான் கடவுள் இருக்கிறார். திருப்தி எங்கிருக்கிறதோ அங்குதான் கடவுள் இருக்கிறார். இதை வந்து நீங்க செயல்பட, இது உங்களுக்கு இன்னைக்கு திருப்தியா இருக்கிற அன்னைக்கு ஒரு ஒரு நான் வேற ஒண்ணுமே வேண்டாம், நான் ஒரு லேடியா இருக்கிறதுனால ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு வந்து கெஸ்ட் வர போறாங்க. கெஸ்ட் வர போறவங்களுக்கு நாலு வெரைட்டில வந்து நம்ம சாப்பாடு செய்ய போறோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்கள திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம மெனக்கெட்டு வேலை செய்யறோம். அந்த வேலை செய்யும் போது அதுல எவ்வளவு முழு கவனமும் செய்கிறோம், நம்மளோட உடல் உழைப்பை கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா நம்ம மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு சந்தோஷம் வரும், எவ்வளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், எவ்வளவு திருப்தி வரும். இந்த திருப்தியை வந்து இந்த சந்தோஷத்தை வந்து நம்ம வேலை செய்யும் போது அந்த செய்யறது அந்த முனைப்பு வந்து கொடுக்க போறது கிடையாது. அந்த நம்ம ஒரு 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 திருப்தியும் நிம்மதியும் வந்து ஒரு ஒரு மற்றவங்களை சந்தோஷப்படுத்தும் போதும் மற்றவங்களை வந்து அவங்கள திருப்திப்படுத்தும் போதும் நமக்கு கிடைக்கக்கூடியது அந்த திருப்தி. இது வந்து நான் சின்ன லெவல்ல நான் சொல்றேன், இது பெரிய லெவல்ல இருக்கும்போது உம் ராஜாங்க காரியம்ல இருந்து எல்லா காரியத்திலையும் மற்றவங்களை திருப்திப்படுத்தும் போது, மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணும்போது, ஒரு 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 தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கிறது, கண்ணு தெரியாதவங்களை கிராஸ் பண்ணி கூட்டிட்டு போறோம்னு, இது கூட ஒரு திருப்தியான ஒரு செயல் தான். இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து ஆஹ் இந்த செயல்கள்ல தான் கடவுள் இருக்கிறதாக நான் ரொம்ப நம்புறேன். அதைத்தான் நான் வந்து ஒரு கவிதை நடையில எழுதியிருந்தேன். இந்த கவிதை இந்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை வந்து இன்னும் நீங்க எளிமையா, நான் சொன்னதை வந்து இன்னும் எளிமையா பிரத்தியாருக்கு ஹெல்ப் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய லெவல்ல இல்லாம நம்ம பக்கத்துல இருக்கிற சீட்ல இருக்கிறவங்களுக்கு, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, எல்லாருக்கும் நீங்க இதை வந்து இந்த ஸ்கிரிப்டை யோசித்து பார்த்து தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கிறது, பா ஒரு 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 போக தெரியாத ஒரு இடத்த வந்து போக வைக்கிறதுக்கு, ஒரு பிரச்சனை சுலபமா முடிக்க முடிக்கிறதுக்கு வந்து கை கொடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கள். இதெல்லாம் தான் இப்படிலாம் நினைக்கிற மனசுக்குள்ள கடவுள் இருக்கிறாருங்கிறத வந்து நம்ம ரொம்ப நேர்மையா நம்புவோம். ஆஹ் இதை உறுதியாகவும் நம்புவோம். ஆஹ் நன்றி, வணக்கம்.